நம்மளோட உம்மா வகுத்துல சுமந்தா, வாப்பா தலையில சுமந்தா. நம்மளோட வாப்பா நம்மளுக்காக வேண்டி தான் வெயில வேலை செய்கிறார், வெளியில ஓடுறார், உழைக்கார், எஜமானுக்கிட்ட பொஸ்ஸுக்கிட்ட ஏச்சி வாங்குறார், அடி வாங்குறார், கஸ்டமர்கிட்ட திட்டு வாங்குறார், வெளிநாட்டில் போய் நின்று வேலை செய்கிறாங்க. நம்மளை நல்லா பெத்தெடுக்கணும், நம்மளை வளர்க்கணும், நம்மளை படிப்பிக்கணும், நம்ம நல்லா வரணும். ஒரு தகப்பன் படுற பாடம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்காக அந்த தகப்பன் எவ்வளவு சிந்திக்கிறார், எவ்வளவு யோசிக்கிறாருங்கிறது தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கும் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு அன்பான வில்லன் தான் பாப்பா. உங்களை கடுமையாக அதட்டுவார், உருக்குவார், என்பார், அடிப்பார். உங்களுக்கு வில்லனா தெரியலாம், ஆனால் உண்மையிலேயே உங்களை நேசிக்கிற ஒரு ஜீவன் உங்களோட பாப்பா தான். உம்மா எல்லாம் கண்ணுக்கு முன்னுக்கே குளறிடுவாங்க, பாப்பா எல்லாம் பள்ளிக்குள்ளே போய் குளறுவாங்க, இல்லாட்டி எங்கேயாவது ஒரு வயலோரத்தில் நின்று தான் குளறுவார். உங்களை படுத்து தூங்கினத்துக்கு பிறகு பெட்ஷீட்டை சரியாக்குற மாதிரி வந்து தலையை தடவி காலை தடவி இந்த பிள்ளைய தள்ளி நின்று பார்த்து எப்படி வளர்ந்துட்டாள்ண்டு அழக்கூடியதான் உங்களோட வாப்பா. எப்போ வந்து சாப்பிட்டாலும் அவன் சாப்பிட்டானான்னு கேட்காம நம்மளோட வாப்பா சாப்பிட்றதில்லை. பிள்ளை தூங்கிட்டான்னு கேட்காம அவர் தூக்குறதில்லை. நல்லா இருக்குதா பிள்ளைன்னு ஃபோன் பண்ணாமல் அவர் வெளிநாட்டில் இருக்கிறதில்லை. ஒவ்வொரு வாப்பாக்களும் உங்களை எவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னு தெரியுமா? உங்களை தலைக்குள்ளே சுமந்துக்கிட்டு இருக்கிறாங்க.